சமூக ஆர்வலர், அரசியல் ஆர்வலர் டான் பிரியசாத் அவர்கள் நேற்றைய தினம் 22ஆம் தேதி சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார். இவர் சுட்டுக் கொல்லப்பட்ட தொடர்பாக இன்றைய தினம் 3 சந்தேக நபர்கள் வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க. இதுல வந்து இப்ப என்ன விஷயம் என்று சொன்னா, டான் பிரியசாத் அவர்கள் சுடப்பட்ட பிற்பாடு காயமடைந்த அவரை வந்து கொழும்பு தேசிய வைத்தியசாலைக்கு வந்து சிகிச்சைக்காக கொண்டு போயிருக்காங்க. சிகிச்சைக்காக கொண்டு போன டான் பிரியசாத் அவர்கள் வந்து இறந்து விட்டதாக உடனடியாக இந்த செய்தி வந்து வந்திருக்குது. அந்த செய்தி தொடர்பாகவும் அதற்கு பிற்பாடு போலீசார் சில செய்திகளை வெளியிட்டிருக்கார்கள். அந்த செய்திகள் தொடர்பாகவும் சில சந்தேகங்கள் தற்போது எழுந்திருக்குன்னு சொல்லி சொல்லலாம். இன்றைக்கு இந்த வீடியோல வந்து நாங்க டான் பிரியசாத் அவர்கள் சுடப்பட்ட தொடர்பாகவும் அவரை வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு செல்லப்பட்ட பிற்பாடு போலீசார் 3 விதமான செய்திகளை வந்து வெளியிட்டிருக்காங்க. அந்த செய்திகள் தொடர்பாகவும் இன்றைக்கு இந்த வீடியோ வந்து நாங்கள் பார்க்க போறோம். நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னு சொன்னா ஒருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ தொடர்ந்து பாருங்க. டான் பிரியசாத் அவர்கள் அரசியல் ஆர்வலர், சமூக ஆர்வலர்னு சொல்லப்படுகின்ற டான் பிரியசாத் அவர்கள் நேற்றைய தினம் 22ஆம் தேதி கொழும்புல வச்சு அவரை வந்து அவருடைய வீட்டு வளாகத்துக்குள்ள வச்சு சுட்டு கொண்டிருக்காங்க. இவர் வந்து காயமடைந்த பிற்பாடு, அதாவது இவரை வந்து சுட்ட பிற்பாடு இவரை வந்து கொழும்பு தேசிய வைத்தியசாலைக்கு வந்து கொண்டு போயிருக்கிறார். டான் பிரியசாத் அவர்களின் இறப்பு தொடர்பான முதலாவது அறிவிப்பு எத்தனை மணிக்கு வருதுன்னு சொன்னா இரவு 10:35 மணிக்கு முதலாவது அறிவிப்பு வருகின்றது. அதுல என்ன விஷயம் சொல்லியிருக்காங்கன்னு சொன்னா, கொழும்பு தேசிய மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட பிற்பாடு, அனுமதிக்கப்பட்ட பின்னர் டான் பிரியசாத் அவர்கள் இறந்து விட்டதாகவும் அவருடைய உடல் வந்து மருத்துவமனை பிணவரையில் வைக்கப்பட்டிருப்பதாக தான் அந்த முதலாவது செய்தியில வந்து இருக்குது. அதாவது 10:35 மணிக்கு வந்த முதலாவது அறிக்கையில வந்து இருக்கிற விஷயம் என்னன்னு சொன்னா, டான் பிரியசாத் அவர்கள் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பிற்பாடு இறந்து விட்டதாகவும் தற்போது அவருடைய உடலானது மருத்துவமனை பிணவரையில வந்து வைக்கப்பட்டிருப்பதாக தான் முதலாவது செய்தி வந்திருக்கு. இதற்கு பிறகு பார்த்தோம்னு சொன்னா 15 நிமிஷம் கழிச்சு ரெண்டாவது செய்தி வந்திருக்கு. அதுல என்ன விஷயம் சொல்லியிருக்காங்கன்னு சொன்னா, காயமடைந்த டான் பிரியசாத் அவர்கள் இன்னும் இறக்கவில்லை என்று சொல்லியும் அவர் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருகிறார் வந்து ரெண்டாவது அறிவிப்பு இருக்குது. மூன்றாவது அறிவிப்பு இறுதியாக வந்த அறிவிப்புல என்ன இருக்குன்னு சொன்னா, கொழும்பு தேசிய வைத்தியசாலை இந்த ஐசியூல வந்து சிகிச்சை பெற்றுக் கொண்டிருந்த டான் பிரியசாத் அவர்கள் இறந்து விட்டதாக அந்த செய்தி இருக்குது. அதாவது மூன்றாவது வந்த அறிக்கை வந்து இருக்குது. அதாவது அவர் இறந்து விட்டதை வந்து உறுதிப்படுத்திட்டாங்க. இப்ப என்ன விஷயம் என்று சொன்னா, டான் பிரியசாத் அவர்கள் கொழும்பு தேசிய வைத்தியசாலை இந்த ஐசியூல வந்து சிகிச்சை பெற்றுக் கொண்டு இருந்த டைமிலேயே அவர் இறந்து விட்டதாக ஒரு செய்தி வந்ததுதானே. அந்த செய்தி வந்ததால தற்பொழுது ஒரு சில சந்தேகமான கருத்துக்கள் வந்து பரவி இருக்குன்னு சொல்லி சொல்லலாம். ரைட். இப்ப இன்றைய தினம் என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, இவருடைய இந்த மரணம் தொடர்பாக, இவருடைய இந்த கொலை தொடர்பாக தற்பொழுது 3 சந்தேக நபர்கள் வந்து போலீசார் வந்து கைது செய்திருக்காங்க. இந்த கொலையானது டான் பிரியசாத் அவர்களுடைய இந்த கொலை தொடர்பாக 6 போலீஸ் குழுக்கள் வந்து இந்த கொலை தொடர்பாக விசாரிச்சு உண்மையான குற்றவாளிகளை கண்டுபிடிப்பது தொடர்பாக 6 போலீஸ் குழுக்கள் வந்து நியமிக்கப்பட்டிருக்குது. இதுல இன்னொரு விஷயம் இருக்குது, இந்த கொலையினை வந்து யாரு செஞ்சிருக்கிறாங்க, அதாவது எந்த கும்பல் இதை வந்து செஞ்சிருக்காங்கன்னு சொல்லி ஒரு சந்தேகம் இருந்திருக்கு. யார் மேலே என்று சொன்னா, கஞ்சிப்பானி இம்ரான் அவருடைய அந்த குழுவின் அந்த பிரிவின் மேலதான் தற்பொழுது போலீசாருக்கு வந்து சந்தேகம் எழுந்திருக்குது. இவர்கள் இந்த விடயத்தை வந்து இந்த கொலையினை வந்து இவர்கள் செய்திருக்க கூடும் என்று சொல்லி போலீசார் தற்போது சந்தேகம் தெரிவிச்சிருக்கிறார்கள். மீதொட்டுமுல்ல பிரதேசத்தின் லக்சந்த செவன எனப்படும் அடுக்குமாடி தொகுதியில் இருக்கிற டான் பிரியசாத்துக்கு சொந்தமான வீட்டில் வச்சுதான் இந்த துப்பாக்கி பிரயோகமானது மேற்கொள்ளப்பட்டிருக்கு. இவர் மீது 4 முறை வந்து சுட்டிருக்காங்க. இவருடைய இந்த மரணம் தொடர்பாக, அதாவது இவர் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போன பிற்பாடு இவர் இறக்க முன்னமே பிணவரைக்கு கொண்டு போன விடயம் தொடர்பாக தற்பொழுது கடும் விமர்சனங்களும் கடும் சந்தேகங்களும் எழுந்திருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த தகவல் தான் உங்களோட பயன்பெறும் நினைச்சிருந்தான். இந்த விடயம் தொடர்பான மேலதிகமான தகவல் வந்து உங்களுக்கு தெரியும்னு சொன்னால் அதை மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவு செய்யுங்க. இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.